ஆண்டுக்கு ஆண்டு இந்த விழாவின் மெருகு கூடுகிறது. ஆண்டுக்கு ஆண்டு இந்த விழாவுக்கு ஒதுக்கப்படும் நிதியும் கூடுகிறது, தமிழர்களும் கூடுகிறார்கள், தரமும் கூடுகிறது என்பதை பொது மனம் கொண்டவர்கள் அழகாக உணர்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இங்கு வந்து தமிழ்நாட்டு அரசு எங்களை வந்து நிறைய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். கலைகளை பார்ப்பதற்காண்டி, சிற்பங்கள் பார்ப்பதற்காண்டி நான் இங்கே நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
இது போன்ற சந்திப்புகள் உண்மையில் நமக்கிடையேயான அந்த உணர்வை, பாசத்தை இன்னும் அதிகமாக்கும் என்று நான் நம்புகின்றேன். முன்பை விட இப்பொழுது நம்முடைய தமிழர்கள் பல்வேறு நாடுகள்ல படிப்பதற்காகவும் வேலை பார்ப்பதற்காகவும் பல்வேறு நாடுகள்ல நீங்கள் எல்லாம் தங்கியிருக்கின்றீங்க. எந்த நாட்டிற்கு போனாலும் தமிழ் பேசுகின்ற மக்களை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து நாடுகள்ல தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கியது.